ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம் நானூற்று எழுபத்தி ஒன்பதாம் பாசுரம். ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை ஆறாம் பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய், பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல விழுந்தங்கு அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பொழுது புலர்ந்ததற்கு அடையாளமாக பறவைகள் கூச்சலிடுகின்றன. பறவைகட்கரசனான கருடாழ்வானுக்கு சுவாமியாக விளங்கும் திருமால் திருக்கோயிலில் ஒலிக்கின்ற வெண்மையான சங்கொலியின் பெரும் சப்தம் உன் காதில் கேட்கவில்லையோ? அனுபவமற்ற பெண் பிள்ளையே, நீ எழுந்திருப்பாயாக. பூதனை என்னும் அரக்கியின் நச்சுப்பாலை உண்டு அவளை அழித்து வண்டுச் சக்கர வடிவில் தன்னை கொல்ல வந்த சகடாசுரன் என்னும் அசுரனை அழிக்க தன் திருவடிகளை தூக்கி உதைத்து அவனை கொன்றபின் கண்ணபிரான் திருப்பாற்கடலில் ஆதிசேடன் மீது பள்ளி கொண்டுள்ள அவதாரங்களுக்கு காரணமான திருமாலை மூலத்தை முனிவர்களும் தவயோகிகளும் தங்கள் தங்கள் உள்ளத்துட்கொண்டு நிதானமாக எழுந்து அரி அரி என்று பன்முறை கூறும் பேரொளி நம் உள்ளத்தினுள்ளே புகுந்து அவ்வுள்ளத்தை குளிரச் செய்வதால் மகிழ்ச்சி உண்டாயிற்று. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.